மதீனா அன்றைக்கு பெரிய சிட்டி அல்ல, ஒரு 6 அல்லது 7 தெருக்கள் மட்டும்தான் ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் மதீனா. அந்த மதீனாவில் ஒரு திருமணம் நடந்து அது ரசூலுல்லாஹுவுக்கு தெரியாமல் சட்டையின் கரையை பார்த்து நீ என்ன புது மாப்பிள்ளையா, கல்யாணமாகிவிட்டதா என்று கேட்க அவர் ஆம் என்கிறார். என்ன மகர் கொடுத்தாய்? ஒரு பேரித்தம்பழ கொட்டை அளவுக்கு உள்ள தங்க கட்டியை நான் மகராக கொடுத்தேன். அவர் நினைத்தால் ஒரு ஒட்டக அளவுக்கு மகர் கொடுக்க முடியும் தங்கத்தை. ஆனால் சமுதாயத்திலே மகர் விலையும் ஏறி போகக்கூடாது, பாழாய் போன வரதட்சணையும் வந்துவிடக்கூடாது. அப்போ ஒரு பேரித்தம்பழ கொட்டை அளவுக்கு கொடுத்தேன். அப்படியா திருமணம் முடிந்ததா? பரக்கல்லாஹு லக், அல்லாஹ் உனக்கு பரக்கத்து செய்வானாக என்று சொல்லிவிட்டு அவுலிம் வலவ் பிஷாத்தின், நீ ஒரு ஆடாவது வலீமா கொடுப்பா என்று வலீமா விருந்து வைக்க சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ் புகாரி muslim எல்லாவற்றிலும் இருக்கிறது. இங்கே இன்னொன்னும் கவனிக்க வேண்டும். இதே ஊர்ல இருந்திருக்கிற நீ மாப்பிள்ளையாயிருக்க, எனக்கே தெரியாம கல்யாணம் பண்ணிருக்க, என்னை கூப்பிடாமன்னு ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் எல்லாம் எதுவும் செய்யவில்லை. எளிமையாக நடந்திருக்கிறது, அமைதியாக நடந்திருக்கிறது. இதற்கு மதீனாவிலேயே அவர்களை விட பணக்காரன் இல்லை என்கிற அளவுக்கு ஒரு பெரிய லேண்ட்லார்ட், பெரிய பணக்காரர், செல்வந்தர், அவர் தன்னுடைய திருமணத்தை இவ்வளவு லகுவாக நடத்தி இருக்கிறார் என்பதுதான் islam காட்டுகிற எளிமை திருமணம். யாரெல்லாம் பணமக்களுக்கு பரக்கத்தை கொடு கேட்க வேண்டியதுதான். எப்ப தெரியுமா? பரக்கத்து வரும் வாசல்கள் திறந்திருக்க வேண்டும். பரக்கத்து வராமல் எதுவெல்லாம் தடையோ அதையெல்லாம் செய்யாமல் இருக்கணும். நம்முடைய திருமணங்கள் இந்த ரெண்டும் நடக்குது. பரக்கத்து வரும் வாசலை எல்லாம் அடைத்து விடுவது. அதிர்வேட்டு முழங்க கச்சேரி நடக்குகிற இடத்தில் எந்த மலக்குகள் வர முடியும்? எந்த ரஹமத்து இறங்க முடியும்? ஆண்களும் பெண்களும் ஒன்றாய் பர்தாக்கள் இல்லாமல் கலந்துரையாடுகிற இடத்தில் எந்த ரஹமத்து இறங்க முடியும்? பரக்கத்து வருவதற்கான வாசல்கள் அடைபட்டிருக்கிறது. மறுபக்கம் எதுவெல்லாம் கூடாதோ அந்த செயல்கள் எல்லாவற்றையும் செய்து முடிக்கிறோம். எப்படி அல்லாஹ்வினுடைய பரக்கத் என்பது அங்கு வந்து சேரும்? திருமணங்களில் எளிமை என்பது இந்த உலகத்தில் நபிகளும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த உயர்ந்த வழிமுறை. நடுநிலையான மார்க்கத்தினுடைய திருமண செலவு என்பது நடுநிலை கூட இல்லை, ஆக எளிமையானது. ஒருவர் உணவு இருவருக்கு போதும். சிக்கனத்தை சொல்லித் தரும் நபிகளாரின் வார்த்தை இது. ஒருவரின் உணவு இருவருக்கு போதும்.
வீட்டின் படுக்கைகள், அறைகள், ஆண்களுக்கென்று இருக்கட்டும் அறை, பெண்களுக்கென்று தனியாய் கூட இருக்கட்டும் அறை, வந்த விருந்தாளிகள் தங்குவதற்கென்று இருக்கட்டும் ஒரு அறை, நான்காவது அறை சைத்தானுக்கு என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். விரயமாய் செய்யப்படுகிற எந்த செலவானாலும், அது வீடோ வாசலோ விருந்தோ எதுவானாலும் கண்டிக்கிறார்கள். பாயிலிருந்து படுத்துறங்கி எழுகிற போது முதுகிலே பாயினுடைய கோரை பாயினுடைய அச்சு. அல்லாவின் தூதரே, ரோம் நாட்டு அரசர்களும் பாரசீக அரசர்களும் அல்லாவை வணங்குவதில்லை, அவர்களுக்கெல்லாம் அல்லாஹ் வாரி வாரி கொடுக்கிறானே, நீங்கள் இப்படி கோரைப்பாயில் முதுகிலே அச்சு பதிய படுத்திருக்கிறீர்களே என்றெல்லாம் கேட்டபோது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டார்கள், அமர வைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த எளிமையின் மாண்பை விளக்க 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 ஒரு கட்டத்தில் உமர் சொன்னார்கள், இஸ்தக்ஃபிர் லி யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே என்னை மன்னிச்சுங்க, கோரைப்பாயில் நீங்கள் ஏன் படுக்க வேண்டும் என்று கேட்டவர் மன்னிப்பு கேட்டுவிட்டு திரும்ப போய்விட்டார் என்பதுதான் எளிமையின் ஏந்தலாய் இந்த உலகத்தில் எளிமையை சொல்லிக் கொடுத்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்தனர். உலகத்தில் ஆக உயர்ந்த ஈருலகத்தினுடைய தலைவர் தங்களின் மகள் திருமணம் எப்படி நடத்தினார்கள்?